நக்கல் நையாண்டி குசும்பு முல்லா தனது அழகான நாயோடு நாய் நல மருத்துவரிடம் போனார். சொன்னார், எனது நாயின் வாலை ஒட்ட நறுக்கி விடுங்கள். சொல்லி சொல்லி ஒற்றை காலில் நின்றார் முல்லா. இப்படிப்பட்ட அழகான நாயின் அழகான வாலை ஏன் ஒட்ட நறுக்க வேண்டும்? கால்நடை மருத்துவர் விடாப்புரியாக காரணம் கேட்டு நிற்க கோர முகம் காட்டி கொக்கிப்பல் நீட்டி மருத்துவர் காதிலே கிசுகிசுத்தாரா முல்லா. இப்படி ஊரிலிருந்து நாளை வருகிறார் எனது வெட்டி மாமியா, அவள்கிட்ட போய் தேவையில்லாம இந்த நாயை வாழாட்டி வரவேற்காம இருக்கத்தான், வாழை வெட்டி விடுங்க. அப்படி போடு கதை. எப்படி? நக்கல் நையாண்டி குசும்பு முல்லா தனது அழகான நாயோடு நாய் நல மருத்துவரிடம் போய் எனது நாயின் வாலை ஒட்ட நறுக்கி விடுங்கள் என்று சொல்லி ஒற்றை காலில் நிற்க, இப்படிப்பட்ட அழகான நாயின் அழகான வாலை ஏன் முல்லா ஒட்ட நறுக்க வேண்டும் என்ற அந்த மருத்துவர் விடாப்பிடியாய் கேட்டு நிற்க, கோரமுகம் காட்டி கொக்கிப்பல் நீட்டி மருத்துவர் காதிலே கிசுகிசுத்தாரா முல்லா. இப்படி ஊரிலிருந்து நாளை வருகிறார் எனது வெட்டி மாமியா, அவள்கிட்ட போய் தேவையில்லாம இந்த நாய் வாழை ஆட்டிக்கிட்டு வரவேற்காம இருக்கத்தான். முல்லா கதைகளிலும் தொடரும் மாமியார் மருமகன் பாச பரிகாச லந்து காட்சிகள். மற்றவர்களை வெறுப்பதிலே காலம் போனால் அன்பு செய்ய நேரம் இருக்காதே. இது அன்னை தெரசா. வாழை இலை போல் வாழுங்கள். விருந்தாளிகளின் பசியை போக்கிவிட்டு வீதிக்கு வந்துவிடும் வாழை இலை போல் வாழுங்கள். அதுவே விருந்துக்கும் சிறப்பு, துறவுக்கும் சிறப்பு. ஒரு மலர்ந்த முகம் ஒரு சாதாரண விருந்தையே அறுசுவை உணவாக்கிவிடும். வரப்போகிறார்கள் என்று துள்ளி குதித்து முன்னறிவிக்கும் காக்கைகள் எங்கே? வந்து விட்டார்களே என்று முகம் சுளித்து நிற்கும் மனித உறவுகள் எங்கே? வீதிகள் எல்லா திண்ணைகள் எல்லா பெரு நகர் பகுதிகளிலே எட்டி நின்று பார்த்துவிட்டு விரக்தியோடு வெளியேறுகிறது விருந்தோம்பல். என்னடா இது விருந்தோம்பலுக்கு வந்த சோதனை?